திருக்கார்த்திகை என்பது தமிழ் மாதமான கார்த்திகையில் முழு நிலவு நாளில் கிருத்திகை நட்சத்திரமும் சேரும்போது கொண்டாடப்படும் ஒரு பண்டிகை. இத்திருநாளில் தமிழர்கள் வீடுகளிலும் கோயில்களிலும் அகல் விளக்குகள் ஏற்றி தீபத்தை இறைவனாக வழிபட்டு தீய சக்திகளை விரட்டி ஒளிமயமான வாழ்வுக்காக கொண்டாடுகின்றனர். இது Shivan இன் ஜோதி வடிவம் மற்றும் முருகப்பெருமானின் சிறப்புடன் தொடர்புடையது. சங்க காலத்திலிருந்தே கொண்டாடப்படும் ஒரு பாரம்பரிய விழாவாகும். வீட்டின் வாசலிலும் பிற இடங்களிலும் வரிசையாக எண்ணெய் விளக்குகளை ஏற்றி வழிபடுவர். Shivan, Murugan, திருமால் ஆகியோரை ஜோதி வடிவில் வழிபடுவர். திருக்கார்த்திகை மாதத்தில் விரதம் இருந்து கிருத்திகை நட்சத்திரத்தன்று தீபம் ஏற்படு ஏற்றுவது சிறப்பு. சங்க இலக்கியங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ள மிக பழமையான விழா இது. கொண்டாடப்படும் நோக்கம் இறைவனை ஜோதி வடிவில் வழிபட்டு வாழ்வில் ஒளியை கொண்டு வருதல், தீய சக்திகளை விரட்டுதல் மற்றும் துன்பங்களில் இருந்து விடுபடுதல். சுருக்கமாக திருக்கார்த்திகை என்பது தமிழ் மக்களின் பாரம்பரிய.
ஆழமாக வேரூன்றிய ஒளி மற்றும் ஆன்மீகத்தின் திருவிழா.